வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம உணவில் அவசியம் எடுத்துக்க வேண்டியது அறுசுவைகள். அறுசுவையில இனிப்பு வந்து நமக்கு தசை வலிமைக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதே போல உப்பு நமது நினைவாற்றலை பெருக்குவதற்கு மிக அவசியம். அதே போல காரம் நம் உடலில் உஷ்ணத்தன்மையை வைத்திருப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறது. புளிப்பு வந்து நம் ரத்தத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குகிறது. துவர்ப்பு வந்து நமக்கு மிக அவசியங்க. துவர்ப்பு என்ன இதுன்ட்டு தெரியாத இருக்காங்க. துவர்ப்பு வந்து நம்ம வாழைக்காய், வாழைப்பூ, அதே போல நெல்லிக்கனியுமே துவர்ப்பு தான். அது வந்து ரத்தம் உறைவதற்கு அது வந்து உறுதுணையாக இருக்கிறது. இல்லைன்னா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. ரத்தம் உடனே நம்மளுக்கு உறைவதற்கு வந்து துவர்ப்பு சுவை அவசியம். எல்லாத்தையோட மிக முக்கியமாக கசப்பு. கசப்பு அப்படின்னு எடுத்துக்க மாட்டோன்ட்டு இருக்காதீங்க. கசப்பு சுவை நமக்கு நம்முடைய எல்லா உடலில் உள்ள கிருமிகளை அழிப்பதற்கு கசப்பு சுவைதான் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே அனைவரும் இந்த சித்திரை திருநாளில் அறுசுவையை அவசியம் சேர்த்துக்கோங்க. நிறைய இடத்துல பார்த்தா இப்ப இன்னைக்கு வந்து வெல்லம் கலந்த மாங்காய், அப்புறம் வேப்பம்பூ எல்லாம் அவசியம் உணவில் இடம்பெறும். இதை நம்ம அன்றாடம் சேர்த்துக்கிட்டாவே நம்ம மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போலதான் விஷுக்கனி தரிசனம்னு கோடையில் வந்து நம்ம பழங்களை நிறைய சாப்பிட வேண்டும். அதோட தாத்பரியம் தான் சித்திரை 1 பார்த்தா எல்லா கோயிலையும் விஷுக்கனி தரிசனம்ட்டு பழங்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதையும் வந்து நீங்க வந்து கோடை காலத்துல நம்ம உடலுக்கு தேவையாக மற்ற ஸ்நாக்ஸ் அது இது சாப்பிடாத பழ வகைகளை சாப்பிட வேண்டும், அறுசுவைகளை சாப்பிட வேண்டும். உடல் நலம் அப்பொழுதுதான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.